எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு நிறைய தகவல்கள் காத்து கொண்டு இருக்குது. அதாவது இந்த புது வருடம் இன்னும் கொஞ்ச நாளில் பிறக்க இருக்குது. Two thousand twenty four complete ஆகி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்னும் கொஞ்ச நாளில் ஸ்டார்ட் ஆக போகுது. புது வருடத்தினுடைய சிறப்புகள், புது வருடத்தில் நாம் என்னென்னலாம் செஞ்சால் நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் நம்மளுடைய வீடியோஸ் ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய மேலான ஆதரவும் தொடர்ச்சியாக நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. அதில் இந்த வீடியோவில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு விஷயம். பொதுவாக நவகிரகங்கள் ஒன்பது கிரகங்கள் இருக்குது. ஒன்பது கிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியான சக்திகள் இருக்குது. சூரியனுக்கு தனி சக்தி, சந்திரனுக்கு, செவ்வாய்க்கு, புதனுக்கு, சுக்கிரனுக்கு, குருவுக்கு, சனிக்கு, இப்படி ராகு கேதுக்கு, இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் தனித்தனியான சக்திகள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்தையும் நாம் சரியாக புரிஞ்சு பயன்படுத்திக்கணும், நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜாதகத்தில் குருபலம் இல்லைன்னா குருவினுடைய பலத்தை அதிகரிக்க நிறைய வழிபாட்டு முறைகள் இருக்குது, அதை செய்யலாம். புதனினுடைய அருள் கிடைக்கணும்னா புதனினுடைய அருளை பெறுவதற்கு நிறைய வழிபாட்டு முறை, இப்படி எக்கச்சக்கமான வழிபாடுகள் இருக்குங்க. ஒரு கிரகத்தினுடைய பலத்தினை பெறுவதற்கு ஒரு கிரகம் வந்து எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத நாமளே தீர்மானம் செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். இப்போது சனியினுடைய பாதிப்பு என்ன சொல்கிறாங்க, காகத்திற்கு சா சாதம் வைங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா காகத்திற்கு ச சனீஸ்வர பகவானினுடைய வாகனமான காகத்திற்கு நாம் டெய்லி சாதம் வைக்கும் பொழுது சனியினுடைய தாக்கம் அழகாக குறைகிறது. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம தொடர்ச்சியாக செஞ்சிகிட்டு இருக்கும்போது நமக்கு அற்புதமான அளவில் நம்மளுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய அந்த அதிசயம் நிகழ்வதை உங்களால் பார்க்க முடியும். இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் நாள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய முதல் நாளில் நீங்கள் ஒரே ஒரு வெள்ளி மோதிரத்தை உடல்ல அணிய பாருங்க.
புதன்கிழமை new year start ஆகுது, புத்தாண்டு புதன்கிழமை. நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து சுக்கிரனின் பரிகாரம். ஸோ நீங்கள் வெள்ளிக்கிழமை தான் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா சுக்கிரனுக்கு உரிய கிழமை வெள்ளிக்கிழமை. ஸோ வெள்ளிக்கிழமை தான் அது செய்யணுமா அப்படி கிடையாது. தாராளமாக புதன்கிழமையே செய்யுங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இந்த வெள்ளி அப்படிங்கிற உலோகம் சுக்கிரனின் உலோகம். உடலில் நாம் வெள்ளியை அணிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளி உடலில் இருக்கும்போது சுக்கிரபலம் அதிகரிக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் சேருவதில் தடைகள் இருக்கும், பணம் சேருவதில் தடைகள் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. நம்ம வந்து நிறைய இடங்களை பார்த்தா கூட அவங்க வந்து சொல்லுவாங்க, இது மாதிரி எங்ககிட்ட பணமே சேர மாட்டேங்குதுங்க, இல்லைன்னா பணம் சேர்ந்தாலும் கூட மொத்தமாக செலவாயிடுது, அனுபவிக்க முடியாமல் போகக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லுவோம். சுக்கிரபலம் சரியாக அமையலை அப்படின்னா சேர்த்து வைத்த செல்வங்களை, சேர்த்து வைத்த சொத்துக்களை நாம் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். யாரோ அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும். சில பேருக்கு சுக்கிரன் பலம் இல்லைன்னா செல்வமே சேராது, பணம் சேராது, நகை சேராது, வீடு சேராது, மனை சேராது, எதுவுமே சேராது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இது எல்லாமே தீரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வெள்ளி மோதிரத்தை நியூ இயர் அன்னைக்கு ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு டே உங்களுடைய வலதுகை ஆள்காட்டி விரலில் போட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் இருக்கிற பெண்கள் கையால் போட்டு விட சொல்லுங்கள். ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல தான் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றரை டு அஞ்சு இந்த டைமிங்கில் எழுந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறை சென்றுட்டு தீபம் போட்டுட்டு இறைவனை மனசார பிரார்த்திச்சுட்டு முன்னாடியே வெள்ளி மோதிரம் வாங்கி வச்சுருங்க. முன்னாடி நாளே நீங்கள் வெள்ளி மோதிரம் வாங்கி வச்சுக்கலாம். அப்படி வாங்கி வச்சுட்டு அதை நாம் வந்து பூஜை அறையில் வச்சுட்டு கும்பிட்டுட்டு சுவாமியை மனமாற நாம் கும்பிட்டுட்டு வேண்டிட்டு வீட்டில் இருக்கிற பெண்கள் கையால் அந்த வெள்ளி மோதிரத்தை எடுத்து நம்மளுடைய வலதுகை மோதிர விரலால் அந்த அந்த வெள்ளி மோதிரத்தை வீட்டில் இருக்கிற பெண்கள் போட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய சுக்கிர பலம் குறைவு தீரும், சுக்கிர பலம் அதிகரிக்கும். ஒருவருக்கு சுக்கிரனின் பலம் அதிகரித்தது என்று சொன்னால் நிச்சயமாலும் அவர்களால் அனைத்தையுமே செய்ய முடியும். ஆச்சரியப்படக்கூடிய உண்மை அதுதான். ஒருத்தருக்கு சுக்கிர பலம் அதிகரித்து விட்டதுன்னு சொன்னாவே நல்ல மனைவி அமைவாங்க, நல்ல வீடு வாசல் இதெல்லாமே அமையும், நல்லபடியாக அவங்களுக்கு எல்லாமே சேமமாக நல்லா அமையும். ஸோ சுக்கிர பலத்தை அதிகரிக்க இந்த புத்தாண்டின் முதல் நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் கையில் வெள்ளி மோதிரம் அணிவதுங்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த இந்த தங்க உலோகத்துக்கும் அந்த சக்தி இருக்குது. ஆக்சுவலாக தங்கம் அப்படிங்கிறதையே ரெண்டாக பிரிக்கலாம். தங்க கட்டிகள், தங்க கட்டி, தங்க நாணயங்கள், பார்ஸ், அது பிஸ்கெட்ஸ், இதெல்லாம் குருவினுடைய அம்சம். ஆபரணங்கள் அதுவே அலங்கார பொருளாக மாறிடுச்சு, ஆடம்பரமாக அலங்காரத்துக்காக யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அது சுக்கிரனோட அம்சம்.
தங்க உலோகம் அப்படிங்கிறது ஒன்று தான். அந்த தங்கத்தை நீங்கள் வந்து அலங்கார பொருளாக மாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சுக்கிரனோட அம்சமாயிடும். காயின்ஸு, பார்ஸு இதெல்லாம் வீட்டில், இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ உங்கள் வீட்டில் சாரி உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பலம் இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். சுக்கிரனினுடைய அருள் வந்து ரொம்ப குறைச்சலாக இருக்குது அப்படின்னு சொன்னால் சுக்கிரனின் அருள் கிடைக்க நீங்கள் வந்து தங்க நா நகைகளை நகைகளை வீட்டில் வாங்கி வைக்கலாம். அல்லது தங்க நகைகளை உடலில் அணிஞ்சிக்கலாம். அணிஞ்சிட்டா சுக்கிரபலம் அதிகரிக்கும். அதே பார்த்தீங்கன்னா குருபலம் இல்லாமல் இருக்குது. சில பேருடைய ஜாதகத்தில் குருபலம் இல்லாமல் இருக்கும். இது ஒரு மேஜரான ஒரு பிரச்சனையாக சில பேர் சொல்லுவாங்க. அப்படி குருபலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொன்னால் குரு பகவானுடைய காரகத்துவம் உடையது தங்க நாணயங்கள் அல்லது தங்க பிஸ்கெட்ஸ், தங்க பார்ஸ், அதை நாம் வந்து அழகாக வாங்கி வச்சுக்கிறது. இந்த ரெண்டும் இருக்குது. தங்க உலோ நாணயமும் இருக்குது, தங்க ஆபரணமும் இருக்குது. ரெண்டும் நாம் வீட்டில் வாங்கி வச்சுக்கும் பொழுது சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த கிரகத்துக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வெள்ளி மோதிரத்தை உடலில் ஆண்கள், அதாவது இதை வந்து யார் அணியிறது பெஸ்ட் அப்படின்னா பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருமே அணிஞ்சிக்கலாம். பட் ஆண்கள் அணியிறது மோர் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகம். ஸோ ஆண்கள் அணியும் பொழுது நல்ல துணைவி கிடைக்க நல்ல வாய்ப்புகள் இருக்குது. சில பேருடைய சில பேருக்கு திருமணம் நடக்காமல் இருக்குங்க, லேட் மேரேஜாக இருக்கும், ரொம்ப திருமணத்துக்கு தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அல்லது அவங்களுக்கு வரன் அமையாமல் இருக்கும். இவங்களும் இவங்க வேணும்னாலும் அது சரியாக கூடாது திருமணம். இப்படி இருக்கிறவங்க இப்படி இருக்கிற ஆண்கள் வந்து அந்த வெள்ளி மோதிரத்தை உடல் அந்த வருடத்தின் முதல் நாள் போட்டுக்கிட்டாங்கன்னு சொன்னால் சுக்கிர பலம் அதிகரிக்கக்கூடிய அதிசயத்தை உங்களால் பார்க்க முடியும். சுக்கிர பலம் அதிகரித்து விட்டது அப்படின்னு சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான அந்த ஒரு கலஸ்திர பிரச்சனைகள், கலஸ்திரகாரகனே சுக்கிரன் தான். சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் நல்ல துணைவி கிடைக்கும், மனைவி கிடைக்கும். இந்த மோதிரத்தை நாம் அணிஞ்சிக்கும் போது கலஸ்திரஹாரகன் பலம் பெற்று, உண்மையாக சொல்கிறாங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடியறதுக்குள்ள உங்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடக்கும், நல்ல துணைவி கிடைக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு உங்களோட வாழ்க்கைக்கே நல்லா சப்போர்ட் பண்ணுற மனைவி அமையக்கூடிய அதிசயம் இந்த வெள்ளி மோதிரத்தை நாம் வருடத்தின் முதல் நாள் போடுவதன் மூலமாக ஏற்படுகிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாலும் நவகிரக வழிபாடு செஞ்சிருங்க. அதுவும் இந்த வருடத்தின் முதல் நாள், புத்தாண்டின் முதல் நாள் நவகிரக வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க. ஒன்பது கிரகங்களினுடைய அருளையும் பெற நவகிரக வழிபாடு செய்ய வேண்டும் வருடத்தின் முதல் நாள். ஒன்றும் கிடையாது, ஒரு தீபம் ஒரு தீபம் அல்லது ரெண்டு தீபம், நவகிரகத்துக்கு ஒரு தீபம் போடலாம், ரெண்டு தீபமும் போடலாம். ஆக்சுவலாக எப்பயுமே தீபங்களில் ஜோடி தீபம் போடுவதுதான் சிறப்பு. அதனால் வந்து ரெண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ பசு நெய்யோ ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட்டு அது நவகிரகத்துக்கு முன்னாடி, நவகிரக சன்னதிக்கு முன்னாடி அந்த தீபம் ஏற்றுவதற்குன்னு இடம் ஒதுக்கியிருப்பாங்களே அந்த இடத்துல போட்டு மனமாற கும்பிடுங்க. நீங்கள் இந்த எள்ளில் தீபம் போடுறேன், மிளகுல தீபம் போடுறேன், பூசணிக்காய், தேங்காய் தீபம் இதெல்லாம் விடுங்க. சுத்தமான நல்லெண்ணெயில் திரி போட்டு தீபம் போட்டு நவகிரக சன்னதியில் நவகிரகங்களை மனதார கும்பிட்டு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முடிவதற்குள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறும், கேட்டதெல்லாம் கிடைத்திருங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.